கோயம்புத்தூர் மாநகராட்சி வடக்கு மண்டலம் வார்டு எண் ஒன்றுக்கு உட்பட்ட கோவை மேட்டுப்பாளையம் சாலை துடியலூர் பகுதியில் பில் ரூபாய் இரண்டு கோடியே தொன்னூற்று ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் கட்டப்படுகிறது. இப்பணிகளை கோயம்புத்தூர் பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ப ராஜ்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். கோயம்புத்தூர் மாநகராட்சி வடக்கு மண்டலம் வார்டு எண் ஒன்றுக்கு உட்பட்ட கோவை மேட்டுப்பாளையம் சாலை பகுதியில் துடியலூர் ஏற்கனவே பேருந்து நிலையம் செயல்பட்டு வருகிறது. தற்போது திறந்தவெளி பேருந்து நிலையமாக உள்ள இங்கு ரூபாய் இரண்டு கோடியே தொன்னூற்று ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய நவீன வசதிகளுடன் பேருந்து நிலையம் கட்டப்படுகிறது. இதன்படி இந்த புதிய பேருந்து நிலையத்தில் நிழல் குடை, தார் சாலை, மழைநீர் வடிகால், மின்விளக்கு, ஆட்டோ நிறுத்தம், இருசக்கர வாகன நிறுத்தம் மற்றும் நடைபாதை அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. துடியலூர் பேருந்து நிறுத்தத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கோயம்புத்தூர் பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ப ராஜ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் கோவை மாநகர மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், துணை மேயர் வெற்றிச்செல்வன், ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கற்பகம் ராஜசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து கோயம்புத்தூர் பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ப ராஜ்குமார் பேருந்து நிலைய கட்டுமான பணிகளுக்கான வரைபடங்களை பார்வையிட்டு அதிகாரிகளிடம் பணிகள் குறித்து கேட்டறிந்தார்.
இந்நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட கழக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, மாவட்ட துணை செயலாளர் அசோக் பாபு ஆறுகுட்டி, வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல், துணை ஆணையாளர்கள் குமரேசன், சுல்தானா, தலைமை பொறியாளர் விஜயகுமார், மாமன்ற உறுப்பினர்கள் புஷ்பமணி அருள்குமார், சித்திரா தங்கவேது, சாந்தாமணி பச்சமுத்து, திமுக பகுதிக்கழக பொறுப்பாளர் ராஜசேகரன், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் சந்திரசேகரன், வட்டக்கழக பொறுப்பாளர்கள் சம்பத்குமார், சேது, ஈஸ்வரன், மாதேஸ்வாமி, தமிழ்நிதி, சண்முகம் மற்றும் கழக முன்னோடிகள் ராக்கி முத்து, கோவை சம்பத், பழனிச்சாமி, நிதியரசு, ஆனந்தன், அன்பழகன், உதயகுமார், ஆறுசாமி, வெங்கடேஷ், ஜெயக்குமார், ராஜ்கண்ணன், சின்னு, சின்னசாமி, சிவகுமார், சிவா, வெற்றி, வக்கீல் ரமேஷ், சிவதர்சன், சாம்ராஜ், சந்துரு, மதன், தினேஷ், ஆறுமுகம், லக்ஷ்மணன், சுரேஷ், சுலோச்சனா, அனுஷா, செல்வி, சுசீலா, விஜயா, ராதாமணி, விஜயலட்சுமி, சாந்தி உள்ளிட்ட திமுகவினர் மற்றும் தோழமை கட்சி நிர்வாகிகள் மருதகிரி, பாபு, மகேந்திரன், தாமு, கனகராஜ், பிரபு மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், நலச்சங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.